எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சவுத் இந்தியன் பேங்கோட financial year 26 Q2 results எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் தான் பார்க்க போறோம். இந்த பேங்க் வந்து இந்த குவார்டர்ல 8% வந்து ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 325 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ண கம்பெனி இப்போ 351 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. இவங்களோட ப்ராஃபிட் வந்து 8% இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 8% கிட்ட ஃபால் ஆயிருக்கு. 882 கோடியில இருந்து இந்த குவார்டர்ல 808 கோடி தான் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 74 கோடி வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு பேங்க்குக்கு நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படிங்கிறது தான் கோர் குரோத். ஸோ அந்த கோர் குரோத் வந்து ரிடியூஸ் ஆயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வந்து நெகட்டிவா தான் பார்க்கப்படுது. அதே சமயத்துல அவங்களோட அதர் இன்கம் வந்து 26% கிட்ட க்ரோ ஆயிருக்கு. இந்த வருஷம் மட்டுமே இந்த குவார்டர்ல 515 கோடி வந்து அவங்க அதர் இன்கம் மூலமா வந்து ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே 3% வந்து டவுன் ஆயிருக்கு. அடுத்து ப்ரொவிஷன்ஸும் வந்து இந்த குவார்டர்ல அவங்க வந்து குறைச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 110 கோடி வந்து ப்ரொவிஷன்ஸ் பண்ணிருந்தாங்க. இந்த குவார்டர்ல 63 கோடி தான் வந்து ப்ரொவிஷன் பண்ணிருக்காங்க. ப்ரொவிஷன் அப்படிங்கிறது என்னன்னா ஆல்ரெடி அவங்க வந்து எந்தெந்த லோன்லாம் வந்து என்பிஏ ஆகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதுக்காக அவங்களோட ரெவன்யூல இருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து எடுத்து வைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ப்ரொவிஷன். ஸோ ப்ரொவிஷன் குறைஞ்சதும் அதர் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆனதுதான் ப்ராஃபிட் வந்து 8% இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணமா வந்து பார்க்கப்படுது. அடுத்து பிசினஸ் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கடன் கொடுக்குற அந்த கிராஸ் அட்வான்ஸ் வந்து 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கிரெடிட் க்ரோத் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி டெபாசிட்ஸ் வந்து 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ டெபாசிட்ஸ் டபுள் டிஜிட்ல க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவ். அதே மாதிரி என்ஆர்ஐ டெபாசிட், இவங்க வந்து கேரளா பேஸ்டு பேங்கா இருக்கிறதுனால என்ஆர்ஐ அப்படிங்கிறது இவங்களோட ஒரு முக்கியமான காம்பனண்டா இருக்கு. இந்த என்ஆர்ஐ டெபாசிட் வந்து 9% வந்து க்ரோ ஆயிருக்கு. அடுத்து காசா, ஒரு பேங்க்குக்கு காசா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த காசா அக்கௌண்ட்ஸ் வந்து 10% வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே மாதிரி காசா ரேஷியோ வந்து 31.86%ல இருக்கு. அடுத்து இன்னொரு ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட கேபிட்டல் அடிக்குவசி ரேஷியோ வந்து 17.7% இருக்கு. இது வந்து அந்த பேங்கோட கேபிட்டல் பொசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறத நமக்கு காட்டுது. அதே மாதிரி டெபாசிட் க்ரோத் வந்து அதிகமா இருந்து கடன் கொடுக்குற க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால இவங்களால வெளியில இருந்து கடன் வாங்காம இந்த ஆபரேஷன் மூலமாவே வந்து கடன் கொடுக்கறதுனால இவங்களோட காஸ்ட் ஆஃப் கிரெடிட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து புரியுது. அடுத்து இவங்களோட அசட் குவாலிட்டி பார்த்தோம் அப்படின்னா அசட் குவாலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 4.4% இருந்த கிராஸ் என்பிஏ வந்து இந்த குவார்டர்ல 2.93 இருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் வந்து 1.47% வந்து கிராஸ் என்பிஏ குறைஞ்சிருக்கு. அடுத்து நெட் என்பிஏ பார்த்தோம் அப்படின்னா 1.31%ல இருந்து 0.56% வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் வந்து 0.75% வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அசட் குவாலிட்டி வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி அதர் இன்கம் வந்து நல்லாவே ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவா வந்து நம்ம பார்க்கப்படுது.
அடுத்து இந்த ஷேரோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு, ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஷேர்ல எஃப்ஐஐஸ் வந்து இந்த ஜூன் குவார்டர்ல அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச்ல 11.96% இருந்த எஃப்ஐஐ ஹோல்டிங் அப்படிங்கிறது ஜூன்ல வந்து 17.58% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டிஐஐஸும் வந்து கொஞ்சம் மைனரா வந்து அவங்க ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேல்யூவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இவங்களோட மார்க்கெட் கேப் வந்து 8500 கோடி கிட்ட தான் இருக்கு. இவங்களோட கரண்ட் பிரைஸ் அப்படிங்கிறது 32.6 இருக்கு. அதே மாதிரி ஸ்டாக்கோட பிஇ அப்படிங்கிறது 6.29 இருக்கு. புக் வேல்யூ வந்து 40.6. ஸோ இந்த கம்பெனி இப்போ புக் வேல்யூவை விட கொஞ்சம் கம்மியா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ வேல்யூவேஷன் படி பார்த்தா கொஞ்சம் நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு வந்து 1.23% இருக்கு. பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இவங்களோட அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கிறதும் நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கிறதும் வந்து நல்ல பாசிட்டிவ்ஸ். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் அவங்களோட கமெண்ட்ரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல retail segment and MSME segment இது ரெண்டுலையுமே 20%க்கு மேல வந்து க்ரோ ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ். அடுத்து நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு, 2.8% இருக்கு. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஆர்பிஐ ரேட் கட் சைக்கிள் இருக்காங்க. ஸோ அவங்க ரேட் கட் பண்ண பண்ண இவங்க லோன்ஸ் கொடுக்குற அந்த ரேட்டை வந்து கட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு. அதே மாதிரி இந்த சவுத் இந்தியன் பேங்கோட முக்கியமான பிசினஸ் அப்படிங்கிறது கோல்ட் லோன் கொடுக்கறது தான். ஸோ அந்த கோல்ட் லோன் செக்மெண்ட்ல காம்படிஷன் வந்து ஹெவியா இருக்கு. என்பிஎஃப்சிஸ் நிறைய பேர் வந்து இவங்களுக்கு வந்து ஹெவி காம்படிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி இவங்க கொடுத்துருக்க கோல்ட் லோன்ஸ்ல ஸ்லிப்பேஜஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்தடுத்த குவார்டர்ல அவங்க அசெட் குவாலிட்டி வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஆர்பிஐ ரேட் கட் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் ரேட் கட் பண்றதுக்கான என்விரான்மெண்ட் தான் இருக்கு. ஸோ இவங்க ரேட் கட் பண்ண பண்ண இவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த ஷேர்ஸோட நெகட்டிவா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த சவுத் இந்தியன் பேங்கோட Q2 ரிசல்ட்ஸோட ரிவ்யூ. இது வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். இதை பேஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணணும் செல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்ட செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க முடிவெடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட resultsreview வீடியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.